அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், காரகர் ஜோதிடம், காரகர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், அரியலூர். இந்த எண்கணித பிரகாரம் தான் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்டது. எல்லாம் அவரே பார்த்து கொள்வார், எல்லாம் அவரே துணை. எல்லாம் அவரே துணையாக இருக்கும்போது குலதெய்வம், பிதுர்கள், பிதாக்கள் மற்றும் அனைத்தும் தெய்வத்தையும் கும்பிட்டு வருந்தி மக்கள் ஏமாற்றம் அடைகின்றனர். ஒவ்வொருவருக்கும் அவர் அவர் இஷ்டத்துக்கும் தெய்வ வழிபாடு செய்ய ஆணையிட்டதும் எல்லாம் அவரே. மக்கள் மனதுக்கு ஏற்றவாறு தெய்வம், பூதம், கிரகம் அனைத்தையும் வழிபட செய்துவிட்டு மக்களை சோதிக்க இவ்வாறு அவரே செய்து உள்ளார். செத்தவன் தெய்வம் என்று சொல்லப்பட்டதும் எல்லாம் அவரே ஆவார். மத வழிபாடு, குரு வழிபாடு என்றெல்லாம் அவரே அதில் இருக்கிறார். ஆராய மனிதருக்கு நேரமில்லை. அன்றாடம் அவரை நோக்கியே எல்லாம் அவரே திருவிருள் செய்து பிழைக்க வழிகாட்டி வருகிறார். மனிதர் சிந்திக்க பல்வேறு விதமாக வழியும் எண்ணத்தையும் உருவாக்கி உள்ளார். கடவுள் என்றால் யார் என்பதையும் இந்து மதம் குறிப்பிடப்பட்டு உள்ளது. சிவமே கடவுள், சிவமே மத வழிபாடு, குரு வழிபாடு அவரே அவராவார். ஆனாலும் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் சொல்லி கொண்டு வருகின்றேன். இந்த வார்த்தை அடிப்படையில் சொல்வது கட்டுக்கதை. அந்த கட்டுக்கதைக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 2 7 7 1 2 இதெல்லாம் கூட்டினாக்க 20. அதனுடைய விதி என்கிறது 2. கட்டுக்கதை என்பது இரண்டாம் இடத்து பலனாக வருகின்றது. கட்டுக்கதையோட விதி எண் 2. சுத்த பொய், சுத்த பொய் அதனுடைய விதி எண் என்று சொல்லக்கூடியது 5. சுத்த பொய்க்கு எண்கணிதம் 5 4 7 6 2 8 இதெல்லாம் கூட்டாக்க 32. அதனுடைய விதி என்கிறது 5. சுத்த பொய், சுத்த பொய்யோட விதி எண் 5. சுத்த பொய்னா 5ஆம் இடம் தான். அந்த 5ஆம் இடத்தில் வந்து சில விரையாதிபதி கிரகங்கள் அந்த இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குடைய வரிய ஸ்தானத்தில் இருந்தாலும் மறைவிட ஸ்தானத்தில் இருந்தாலும் அது சுத்த பொய் பொய்யாக நடக்கும். அதான் சுத்த பொய். சுத்த பொய்யோட விதி எண் 5. ஏன்னா அந்த 5ஆம் இடம் தான் பஞ்சமாதிபதி இடத்தையும் குறிப்பிட்டு வருகிறது. அந்த 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானத்தை குறிப்பிட்டு வருகிறது. அந்த 5ஆம் இடம் தான் வித்தை புத்திக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த 5ஆம் இடம் தான் அத்தை மாமன் வர்க்கத்தையும் சொல்லப்பட்டு வருகிறது. அப்போ சுத்த பொய் என்பது அதனுடைய அது அவை 5ஆம் இடத்து பலனாக வருகிறது. கட்டுக்கதை 2ஆம் இடத்து பலனாக வருகிறது. புலன் விசாரணை, புலன் விசாரணைக்கு வந்து 3 4 3 7 எழுத்துக்கள். புலன் விசாரணைக்கு வந்து விதி எண் 5. புலன் விசாரணைக்கு வந்து தமிழ் எண்கணித பிரகாரம் எண்கணிதம் 2 4 6 6 1 3 1 இதெல்லாம் கூட்டாக்க 23. அதனுடைய விதி என்கிறது 5. புலன் விசாரணை, புலன் விசாரணை விதி எண் 5. புலன் விசாரணை மறு விசாரணை. மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்து கொண்டு இருப்பது, மீண்டும் மீண்டும் அறிக்கை தாக்கல் செய்வது எல்லாம் புலன் விசாரணையே தீர்ப்பு. புலன் விசாரணை அடிப்படையில் மறு ஆய்வு செய்யப்படுகிறது. அதான் புலன் விசாரணை ரொம்ப துரிதமாக கண்டுபிடித்து கோர்ட்டில் ஒப்படைப்பது, அதான் புலன் விசாரணை. புலன் விசாரணை படமே இருக்குது. அதனால் புலன் விசாரணை அதனுடைய கதை வேறுன்னு நான் சொல்கிற கதை வேறு. புலன் விசாரணை ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஆக மொத்தம் புலன் விசாரணை 5ஆம் இடத்து பலனாக வருகின்றது. கூட்டாட்சிக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 1 2 3 2 4 இதெல்லாம் கூட்டினாக்கா 12. அதனுடைய விதி என்கிறது 3. அப்போ கூட்டாட்சியோட விதி எண் 5 3. கூட்டாட்சியோட விதி எண் 3. இப்போ வரக்கூடிய கட்சி இப்போ இந்த காலத்தில் வந்து நடந்து கொண்டு இருப்பது எல்லாமே கூட்டாட்சி தான் வருது. அது கூட்டணின்னு சொல்லலாம். ஆனால் கூட்டாட்சி வார்த்தை சொல்லப்படுவது முதலில் கூட்டாட்சி என்று தான் சொல்லுவார்கள், அப்புறம் தான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து கூட்டாட்சி முறைதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கி தனித்தெல்லாம் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் தனித்து போட்டியிட முடியாது. அப்படி தனித்து போட்டியிட்டால் மெஜாரிட்டி கிடைக்காது. அப்போது புலன் விசாரணை, அதாவது கூட்டாட்சிக்கு வந்து மூன்றாம் இடத்து பலனாக வருகிறது. அப்போ வந்து கூட்டாட்சியில் தான் உலகம் நடக்கிறது. எல்லா உலக தேசத்துலேயும் அதான் கூட்டாட்சி. 3 பேர் 4 பேர் சேர்ந்து போகிறதும் கூட்டணி தான். அதுக்கு பேர் கூட்டணி. கூட்டாட்சி என்பது ஆட்சி நிர்வாகத்துக்கு உரியப்பட்டது. கூட்டணி என்பது 4 பேர் 5 பேர் போய் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து பேசுகிறதெல்லாம் கூட்டாட்சி, கூட்டணி. அதுதான் கூட்டணி. ஆனால் கூட்டாட்சி என்பது இது ஆட்சி நடத்தக்கூடியது சொல்கிறாங்க. கூட்டாட்சி என்பது அதனுடைய விதி எண் 3. கூட்டாட்சி இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. இன்னையெல்லாம் கூட்டாஞ்சோறு போல் அப்படியே கூடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் கூட்டாட்சியுடைய விதி எண் 3. முக்காலிக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த முக்காலிக்கு 4 எழுத்துக்கள், அதனுடைய விதி என்கிறது 5. அப்போ முக்காலிக்கு வந்து எண்கணிதம் 3 7 8 5 இதெல்லாம் கூட்டினாங்க 23. அதோடைய விதி என்கிறது 5. முக்காலிக்கு வந்து 3 கால் தான் இருக்குது. அந்த காலத்தில் இருந்தது. இப்போல்லாம் 4 கால் வச்சு தான் வருது. ஆனால் முக்காலிக்கு வந்து 5. முக்காலி அதோடைய விதி எண் 5. முக்காலி என்றால் 3 கால் உள்ளது தான் முக்காலி. இன்றைக்கி 4 கால் இருக்குது. அவர் ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி சில வித்தியாசனால விதவிதமாக முக்காலிலாம் இருக்குது. முக்காலியோட விதி எண் 5. அருவாமனைக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்தினுடைய 5 எழுத்து அதற்குரிய எண்கணிதம் 1 5 3 1 4 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதோடைய விதி என்கிறது 5. அப்போ அருவாமனைன்னா ஒரு பெரிய நீளுக்கு ஒரு 4 அடி 3 அடியில் இருக்கும். அதில் எல்லாத்தையுமே அருவாமனை, அருவாமனை அறுக்கிறது தான். அருவாமனை, அருவாமனை வந்து வாத்து போல் இருக்கும், இல்லைன்னா கொக்கு போல் இருக்கும். அதுக்கு பேர் தான் அருவாமனை. அருவாமனை என்பது அதனுடைய விதிங்கிறது 5. அருவாமனையோட விதியின் 5. அருவாமனை அறுக்கிறது தான். இப்போலாம் விதவிதமாக அருவாமனைலாம் இருக்குது. விதவிதமாக அருவாமனை உள்ளது, அறுக்கிற கத்திகள் உள்ளது. ஒரு பொருளை உள்ள ஒரு இது போல் போட்டாக்கா அது பாட்டில் வெங்காயம், கேரட்டு, பீன்ஸ்லாம் அரிஞ்சு வருது. ஆனால் தானாகவே அரிஞ்சு வர மாதிரிலாம் மிஷின்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் வந்து அருவாமனையுடைய விதி எண் 5. இப்போ அஞ்சாவது விதிங்கிறது 5 அருவாமனை போல். அது அஞ்சாம் நம்பருக்கு வந்து அருவாமனை புத்தி இருக்குது. அப்போ அடுத்ததாக ஊதாங்குழல் வருகிறது. ஊதாங்குழுக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 5 8 6 1 எல்லாம் கூட்டினாக்கா 21. அதோடைய விதிங்கிறது 3. ஊதாங்கோல், ஊதாங்கோல்லாம் அடுப்பு ஊதுறது தான். அடுப்பு ஊதுறதுக்கு பேர் வந்து ஊதாங்கோல். அந்த ஊதாங்கோலுடைய விதி எண் 3. ஊதாங்கோல் ஏன்னா கணிஞ்சிக்கிட்டே புகஞ்சிக்கிட்டே இருக்கிற அடுப்பை ஊதாங்கோல் வச்சு பூ பூன்னு ஊதுனாக்கா அந்த நெருப்பில் அந்த சத்தில் நெருப்பு பற்றிக்கிட்டே எரியும். அதான் ஊதாங்கோல். ஊதாங்கோல்லாம் இப்போ யார் வச்சுருக்கா? அதெல்லாம் ஊதாங்கல்லாம் சனக்கு சந்து பொந்தில் போய் எடுத்து போட்டு வச்சுருப்பாங்க. அதை மக்கி போனால் பழைய இரும்பு கடையில் போட்டுருவாங்க. அதான் ஊதாங்கோல். ஊதாங்கோலுடைய விதி எண் 3. இப்போ ஊதாங்கோலுக்கு வந்து விதி எண் 3. ஊதாங்கோல் கூட விதி எண்ணாக வருகிறது. எல்லாமே எல்லா வார்த்தைக்கும் விதியெண் உண்டு. எந்த வார்த்தையும் விதியெண் இல்லாமல் இல்லை. எல்லா வார்த்தைக்கும் அனைத்து சொற்களுக்குமே அவர் வந்து படைக்கப்பட்டுள்ளார். ஆனாலும் வந்து எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். அவரே எல்லாம் அவரே துணை. அப்போ வந்து ஊதாங்கோல் விதி எண் 3. ஆப்பக்கூடு, ஆப்பக்கூடுக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 6 9 7 1 7 எல்லாம் கூட்டினாக்க 38. அதோடைய விதி என்கிறது 2. ஆப்பக்கூடுன்னா எல்லா பொருளையும் ஒரு இதுலையும் இப்போ சொரிச்சு வைக்கிறது பேர் தான் ஆப்பக்கூடு. அதான் 3 அடி 4 அடி 5 அடிக்கு அந்த காலத்தில் ஒரு பலகையில் தயாரித்து அருவாமனை வைப்பாங்க, கத்தி வைப்பாங்க, ஆப்பி வைப்பாங்க, கரண்டி வைப்பாங்க, மத்துக்கட்டி வைப்பாங்க, தயிர் கடையில் மத்துக்கட்டி வைப்பாங்க. அனைத்துமே அதில் சொரிச்சு வச்சுருப்பாங்க. அதான் ஆப்பக்கூடுன்னு பேர். ஆப்பக்கூட்டுடைய விதி எண் 2. ஆப்பக்கூடு, ஆப்பக்கூடுன்னா சாதாரண இல்லை. இப்போ ஆப்பக்கூடுலாம் இல்லை. ஒரு பாத்திரத்திலே இந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கழுவி அது உள்ளே போட்டுக்கிறது. அது வந்து பாத்திர பாத்திரம் வச்சுக்கிற பாத்திரம்னு பேர். பாத்திரங்கள் போட்டுக்கிற பாத்திரம், அதுக்கு பேர் என்னமோ தெரியல. இருந்தாலும் அந்த ஆப்பக்கூடு, ஆப்பக்கூடை விதி எண் 2. ஆப்பக்கூடுல வந்து கிண்ணத்தை வைக்க முடியாது, தட்டுகளை வைக்க முடியாது. கரண்டிகளை வைக்கலாம், மத்துகளை வைக்கலாம், மற்ற பொருளாதாரத்தெல்லாம் வைக்கலாம். அப்போ ஆப்பக்கூடு, ஆப்பக்கூட்டுடைய விதி எண் 2. அடுத்ததாக அன்றில், அன்றிலுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 6 9 1 அதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதி எண் என்பது 8. அப்போது அன்றில், அன்றிலுக்கு வந்து விதி எண் 8. அன்றில் ஒரு வார்த்தை தான் அது. அன்றில், அன்றே, அன்றில்ங்கிறது நாளை தான் குறிக்கும். அதனால் வந்து அன்றில் அதோடைய விதிங்கிறது 8. செம்ம கலர் அப்படின்னு சொல்லுவாங்க பசங்கள்லாம். அதை செம்ம கலர், செம்ம கலருக்கு வந்து 6 எழுத்துக்கள், 6 7 1 1 4 9 எல்லாம் கூட்டினாங்க 28. அதோடைய விதி என்கிறது 1. செம்ம கலர், செம்ம கலர்னால் சிவப்பாக தான் சொல்லுவாங்க. கோதி நிறத்தை சொல்லுவாங்க, தக்காளி நிறத்தை சொல்லுவாங்க, ஆரஞ்சு நிறத்தை சொல்லுவாங்க. அது புடவை எப்படி கட்டுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே நிறத்தை காட்டும். அதான் செம்ம கலர். புடவைக்கு அந்த புடவைக்கு தகுந்த மாதிரி, ஆளுக்கு தகுந்த மாதிரி அந்த புடவை கட்டினாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. அதான் செம்ம கலருங்கிறது. தானாகவே செம்ம கலர் வர புடவைக்கு தகுந்த மாதிரி, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த புடவையை கட்டினா தான் அது செம்ம கலர் என்று சொல்லப்படும். அதனால் வந்து நிரூபணமாக பார்த்தா அது வாந்தி எடுக்கிற மாதிரி எல்லாமே. அதான் செம்ம கலர். செம்ம கலருடைய விதி எண் 1. அடுத்ததாக நான் வந்து தமிழ் எண்கணிதம் ஜோதிடர், தமிழ் எண்கணித வள்ளுவர், திருஞான சம்பந்த ஜோதிடர். நான் அரியலூர் மாவட்டம், அரியலூர் வட்டம். நான் உருவாக்கப்பட்ட தமிழ் எண் ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் நான் உருவாக்குனது. அதை தான் இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். அதனால் இந்த எண்கணிதம் நவக்கிரக தமிழ் எண் ஜோதிடம் என்று பெயர். இதுக்கு வந்து ஏஏஐ முறை என்றும் சொல்லியுள்ளேன். எல்லாம் அவரே பார்த்து கொள்வார், எல்லாம் அவரே துணை. அவனின்றி ஓர் அணுவு அசையாது. சிவமே எல்லாம், சிவமே அவராவார். நன்றி, வணக்கம்.